குரு பரம்பரைக்கு வணக்கம். நேரே நமது sakthi peedam வாயிலாக மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு பலன்களை இன்றைய பதிவில் காண்போம். நேயர்களே, இன்றைய பதிவில் மகர ராசி லக்னம் ரெண்டுக்குமே இந்த பதிவு பொருந்தும். ஸோ பதிவு முழுசா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். சரி, இப்போ மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னென்ன பலன்களை தரப்போகிறதுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்கெங்க எப்பப்போ மாறுதுன்றதை பார்த்துருவோம். மகர ராசிக்கு இந்த வருஷ தொடக்கத்தில், அதாவது மார்ச் மாசம் முப்பதாம் தேதி முதல்ல சனி தான் பெயர்ச்சி ஆகிறாரு. மகர ராசிக்கு உங்க ராசிநாதன் சனி பெயர்ச்சி ஆவது ரொம்ப சிறப்பு. ஏழரை சனியினுடைய முடிவு பல முக்கியமான நிகழ்வுகளை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தும். தடைப்பட்டு நின்று போயிருந்த பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அது தொழிலா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், பிசினஸ் ஒர்க்கா இருக்கலாம், வேற ஏதாவது வெளிநாடு போறது, உயர்கல்வி படிக்கிறது, வீடு வாங்குறது, கல்யாணம் பண்றது, இப்படி எந்த விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நீண்ட காலமா நிறைவேறாமல் இருக்குதோ இந்த மாதிரி அந்த விஷயங்கள் நிறைவேறும். காரணம் ஏழரை சனியினுடைய முடிவு. இரண்டாம் வீட்டிலிருந்து சனி உங்களுடைய மூணாம் வீடான மீனத்துக்கு போறாரு. ஸோ இந்த மூணாம் இடம்ன்றது சனிக்கு உபஜயஸ்தானம், மிக மிக அருமையான ஒரு இடம். இயற்கை பாவகிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் மிக அருமையாக பலன்களை தரும் அப்படின்றது ஜோதிட சொல் வழக்கு. அந்த அடிப்படையில சனியினுடைய இந்த பெயர்ச்சி ரொம்ப சிறப்பு. சனி பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் பல வீடுகள்ல சனியினுடைய பார்வை உங்களுக்கு நன்மையை தரும். ஏன்னா பொதுவா உங்களுக்கு சனி ராசிநாதன். சோ அவர் பார்க்கிற இடம் உங்களுக்கு அது கெடுக்காது, உங்க ராசிக்கு அது கெடுக்காது அவருடைய பார்வை. புரியுதுங்களா? அதாவது உங்க அப்பா போலீஸ்காரரா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஊர்ல இருக்கவங்களாம் அவங்கள பார்த்து பயப்படுவாங்க. ஆனா நீங்க பயப்படுவீங்களா? காரணம் என்ன? ஏன்னா அவர் உங்க அப்பா. அதனால அந்த மாதிரி சனி உங்களுடைய ராசிநாதன், அதனால நீங்க அவரை பத்தி பெருசா பயப்பட வேண்டாம். அடுத்ததா ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி ஆகக்கூடியது குரு. மே பதினஞ்சு பயிற்சி ஆகிறாரு. இந்த வருஷம் ஒரு வினோதமான நிகழ்வு. குரு இந்த வருஷத்துல ஒரே வருஷத்துல ரெண்டு தடவை பயிற்சி ஆகிறாரு. பொதுவா ஒரு வருடத்துல குரு பகவான் பன்னெண்டு மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு ராசியில இருப்பாரு. ஆனா இந்த வருடம் ஆறு மாதங்களுக்குள்ள ஒரு பெயர்ச்சி நடக்குது. அதாவது மே பதினஞ்சு குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்திலிருந்து ஆறாம் இடமான மிதுனத்துக்கு குரு பகவான் போறாரு.
அங்க ஆறு மாதங்கள் தான் இருக்கிறாரு. ஆறாவது மாதம் ஆறாம் இடமான மிதுனத்திலிருந்து ஏழாம் இடமான கடகத்துக்கு வந்துடுறாரு. அப்போ இந்த குரு பெயர்ச்சின்றது இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே ரெண்டு தடவை நடக்குது. ஸோ இதுல முதல் குரு பெயர்ச்சியுமே உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா முதல் குரு பெயர்ச்சியில உங்களுடைய ஜென்மராசிக்கு விரையாதிபதியா வரக்கூடிய குரு ஆறாம் வீட்டில் மறையும் போது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துறாரு. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். எதிர்பாரா திடீர் வாய்ப்புகள், திடீர் பிராப்தங்கள் ஏற்படும். அதுக்கு அடுத்ததா ஏழாம் வீடான கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதுலயும் ஒரு வகையில் நல்லது. என்னன்னா சுப செலவுகள் நடந்தாலும் குரு பார்வை உங்க லக்னத்துக்கு உங்க ராசிக்கு உள்ளதுனால மதிப்பு மரியாதை அந்தஸ்து அதிகரிக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இது குருவினுடைய ரெண்டாவது பயிற்சியினுடைய பலன். சோ இந்த வருஷம் ரெண்டு பயிற்சியுமே குரு நல்லா இருக்கு மகரத்துக்கு. ஆனா மே பதினஞ்சு தானே ஆகுறாரு. அந்த மே பதினஞ்சு வரைக்கும் அஞ்சாம் வீட்டுல இருக்காரு இல்லையா, அதுதான் கொஞ்சம் ஒரு அவ்வளவு சிறப்பா இருக்காது. அது என்னன்னா பூர்வீக சொத்து, பிறந்த ஊரு பூர்வீகம், அப்பா வழி உறவினர்கள், இந்த மாதிரி ஆட்கள் கூட மிங்கிள் பண்ண முடியாது. அப்படி போனீங்கன்னா சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, நெகட்டிவ் அந்த மாதிரிலாம் வரும். அது வந்து இந்த மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி இருந்து கரெக்டா உங்களுக்கு சொல்லணும்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த பலன். பூர்வீகத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வராது. அப்படியே போகணும்னாலும் நினைச்சாலும் அது நினைச்ச மாதிரி ஏற்படாது. பூர்வீக சொத்து விற்கணும்னாலும் விற்க முடியாது. வித்தாலும் அது சரியா போகாம இழுத்து இழுத்துக்கிட்டு இருக்கும். அதுல சட்ட சிக்கல் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்தா அது பைசலாகாம இழுக்கும். எது வரைக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் வரைக்கும். அதுக்கு பிறகு அது எல்லாமே சால்வ் ஆகி ஒரு திருப்திகரமான நிலை ஏற்படும். இது வந்து குருவால. இப்ப ராகு கேது பார்ப்போம். ராகு கேதுக்கள்னு எடுத்துட்டீங்கன்னா ராகு கேது ரெண்டுமே ஒரே அச்சில சொல்லக்கூடிய கிரகங்கள், எதிரெதிர் கிரகங்கள். புரியுதுங்களா? அப்போ ராகுவோட நிழல் கேது மாதிரி, கேதுவோட நிழல் ராகு மாதிரி, அப்படியே ஆப்போசிட். உங்களுக்கு நான் இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன் நிழல் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக ராகுன்றது வந்துட்டு சூரியனோட நிழல், கேதுன்றது சந்திரனோட நிழல், அவ்வளவுதான். இந்த ராகுவும் கேதுவும் மகரத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கு ராகுவும் எட்டாம் வீட்டுக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. அப்ப கடந்த காலங்கள்ல ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி, அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஃபர்ஸ்ட் ஒரு நாலு மாசம், இது எல்லாமே இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு நன்மையான இடத்துல இருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே முப்பதுக்கு பிறகு கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்களை கொடுப்பாங்க. எதுல முக்கியமா பாத்துட்டீங்கன்னா குடும்பம், பேச்சுவார்த்தை, அதே மாதிரி பண பிரச்சனைகள், இதுல ராகு கஷ்டத்தை கொடுப்பாரு. திருமண உறவுகள், அதாவது திருமணமான கணவனுடைய உறவினர்கள், கணவன் அல்லது மனைவி, எதிர்பாராத வண்டி வாகன சிறு சிறு விபத்துக்கள், சில ஸ்கேண்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, சர்ச்சைக்குரிய விஷயங்கள். நீங்க பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க அல்லது ஒரு அரசாங்க பணியில இருக்கீங்கன்னா கொஞ்சம் சர்ச்சைக்குரிய ஏதாவது ஒரு விஷயங்களை சிக்கி அதனால கொஞ்சம் மன மனசுக்குள்ள சங்கடங்கள் வர்றது. அதாவது பழி சொல், கரெக்டா சொல்லணும்னா பழி சொல், ஒரு ஒரு அவச்சொல், சுடுச்சொல் அப்படின்ற மாதிரி. இது வந்து கேதுவால. இந்த ராகு கேது ரெண்டு பேருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லைட்டா அடிக்கடி மருந்து மாத்திரை சாப்பிட வைப்பாங்க. ஏன்னா ரெண்டுமே கெமிக்கல் பிளானட்ஸ். ராகு வந்து இரண்டாம் இடமான வாய்ப்பகுதியில இருக்காரு. கேது எட்டாம் இடமான கழிவு உறுப்புகள், ஜீரணம், பித்தப்பை, கல்லீரல், கிட்னி, இந்த மாதிரி வயிற்று சார்ந்த பகுதிகளில் இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அந்தந்த பகுதிகள் சார்ந்து ஏதாவது மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறதோ அல்லது ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கோ இது பண்ணுவாங்க. ஒண்ணுமே இல்லைனாலும் அடிக்கடி புளிச்ச ஏப்பம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த குடிப்பாங்கல்ல, ஆன்டாசிட், மில்க் ஆஃப் மெக்னீஷியான்னு சொல்லுவாங்க தமிழ்ல, வந்துட்டு அதுக்கு என்ன இதுன்னு தெரியல. அந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு அடிக்கடி அதையாவது சாப்பிட்றது, வயிறு எரிச்சலா இருக்கு, புளித்தேப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு குடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் சாப் சாப்பிட வேண்டிய சூழல் கூட ஏற்படலாம் சிலருக்கு. அதாவது நான் சொல்றது பெருசா எதுவும் பிரச்சனை வரலைன்னா கூட சின்னதா இந்த மாதிரி கூட வரலாம். இப்போ இதெல்லாம் இந்த ராகுவாலயம் கேதுவாலயம். இப்போ திருப்பியும் நம்ம சனிக்கு வரும். ஏன்னா சனியை பத்தி பலன்கள் நம்ம பார்க்கல. முயற்சி ஸ்தானத்துக்கு போகக்கூடிய சனி பல வகைகள்ல உங்களுக்கு பெரிய நபர்களுடைய கான்டாக்டை ஏற்படுத்துவார். முக்கியமான ஒரு வளர்ச்சி, வாழ்க்கையில முக்கியமான நிலைக்கு நீங்க போகக்கூடிய அந்த சூழ்நிலையெல்லாம் இந்த மூன்றாம் இடத்து சனி ஏற்படுத்துவார். கான்டாக்ட் அப்படின்றது சொந்த பந்தங்கள் இல்லை, சொந்த பந்தங்களுக்கு அப்பாற்பட்ட நட்பு ரீதியிலான ஒரு தொடர்புகள். இவர்களால நன்மதிப்பும் நன்மையும் ஏற்படும், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தொழில், ஆஹ் பதவி, குடும்ப வாழ்க்கையில ஒரு ஒரு திடீர்னு ஒரு அலையன்ஸ் கூட இந்த மாதிரி ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு, அந்த மாதிரி யாராவது அண்ணன் தங்கச்சி இந்த மாதிரி ஆட்கள் நம்ம அலையன்ஸ் கூட வரலாம். ஸோ வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் வெளிநபர்களின் தொடர்பு மூலமாக ஏற்படும். சகோதர சகோதரிகள் உங்க கூட கொஞ்சம் ஏதாவது விரோதம் பாராட்டி கொண்டு இருந்தார்களானால் அவர்களுடைய நிலை கொஞ்சம் மாறுபடும். கொஞ்சம் உங்ககிட்ட ஓரளவுக்கு ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ற ஒரு நிலைமைக்கு வருவாங்க. ஒருவேளை சகோதர சகோதரிகள் கூட கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், இப்ப அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்.
அல்லது சரி கேஸ்லாம் வாபஸ் வாங்கிக்கலாம், நானும் நீ இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தா போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு பஞ்சாயத்து கூட வரலாம், ஒரு ஆப்ஷன். இதுதான் கிரக நிலைகளினுடைய தன்மை. இது போக வக்ர பயிற்சின்னு ஒண்ணு இருக்கு. சனி ஜூலை பதினாலுல இருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் வக்ரமாகிறாரு. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது நாட்கள், ஒரு நாலு நாலரை மாசம். அங்க என்ன நடக்குதுன்னா, வக்ர சனியால பல நல்ல விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா ஆல்ரெடி சனி உங்களுக்கு நன்மை தான் செய்யறாரு. அவர் லக்னாதிபதி வேற, மூணாம் இடத்துல வக்ரம் அடைகிறாரு. அவர் எப்பயுமே தாமதமா ஒரு செயல்களை செஞ்சு கொடுப்பாருன்னா இந்த வக்ரம் அடையும் போது திடீர்னு செஞ்சு கொடுத்துருவாரு. அதெல்லாம் குயிக்கா சுவிட்ச் போட்டா எப்படி லைட் எரியுது அந்த மாதிரி டக்குன்னு. ஸோ அதுவும் ஒரு வகையில் நல்லதுதான். பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கிறாரு வக்ரம் பெற்று. இந்த வக்ர சனி காலம் மட்டும் ஜூலை டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு அந்த டைம் மட்டும் ஒன்பதாம் வீட்டிற்கு வக்ரம் பெற்ற சனியினுடைய பார்வை இருக்குன்னா அப்பாவுடைய ஆரோக்கியம், அப்பாவுடனான உறவுகள், தந்தை வழி உறவுகள், அவர்களுடனான ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து ஹேண்டில் பண்ணணும். மற்றபடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்லா இருக்கு. போன கடந்த வருடங்கள்ல வந்துட்டு சனி கொஞ்சம் சரியில்லாம இருந்தாரு, ஆனா ராகுகேது சிறப்பா இருந்தது. இப்போ ராகுகேது கொஞ்சம் சரியில்லாம இருக்காங்க, சனி சூப்பரா இருக்காரு. சோ கிட்டத்தட்ட ரெண்டுமே மிட்டிகேட் ஆயிடுச்சு. ஒன்றும் பெரிய விஷயம் இதெல்லாம் கிடையாது, சரிங்களா? குரு போன வருஷம் நெகட்டிவா இருந்தாரு, இந்த வருஷம் பாசிட்டிவ் ஆகுறாரு. ஸோ போன வருடத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் இந்த வருஷம் கொஞ்சம் பெட்டர் தான், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, புரிஞ்சதுங்களா? அதனால இந்த வருடம் சிறப்பா இருக்கு. இந்த வருடம் நீங்க வந்து சாஸ்தா வழிபாடு, ஐயப்ப சுவாமி, சாஸ்தா, பாலசாஸ்தா, இந்த சாஸ்தாவினுடைய வழிபாடு அதிகமா செய்யுங்க, ரொம்ப நல்லது. அதே போல மகரத்திற்கு நடுநட்சத்திரமா வரக்கூடியது திருவோணம். இந்த திருவோணத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா வர்றது உத்திராடம். உத்திராடம் விநாயகருடைய தன்மை பெற்ற நட்சத்திரம். ஸோ விநாயகரை வழிபடுவதும் அந்த யானை முகத்தோனை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பு. சதுர்த்தி பூஜைகள், சதுர்த்தி வழிபாடுகள் செய்யுங்க, அது ரொம்ப நல்லது, சரிங்களா? சரி, இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் சொன்ன விஷயங்கள் ஒத்து போச்சுனாலும் அந்த கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு அது ஒரு ஒரு ஊக்கமா இருக்கும், அவங்களுக்கும் பரவாயில்ல இதெல்லாம் நடக்குது அப்படின்றது புரியும். தனிப்பட்ட ஜாதக கேள்விகள், அதாவது உங்க ஜாதகத்தை பார்த்தாதான் பதில் சொல்ல முடியுன்ற மாதிரி கேள்விகள்லாம் இருந்தா அதெல்லாம் நீங்க கமெண்ட்ஸ்ல கேட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தை கணிச்சு ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் என்னால பதில் போட முடியாது.
தயவு செய்து தனிப்பட்ட முறையில் கான்டாக்ட் பண்ணி ஜாதகத்தை கொடுத்து அந்த கேள்விகளுக்கான பதிலை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு கட்டணம் உண்டு. ஆலோசனை பெற்று நீங்க பண்ணிக்கலாம். கீழே இந்த ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு பாருங்க. அந்த நம்பர்ல வாட்ஸ்அப்ல வந்துட்டு மெசேஜ் மூலமாவோ அல்லது ஃபோன் கால் பண்ணியோ நீங்க உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டுக்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.